Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ட்ரை மாங்காய் வத்தலில் எப்படி ஊறுகாய் தாளிக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஊறுகாய். வருஷத்தில் ஒரு டைம் மாங்காய் வாங்கி இந்த மாதிரிலாம் நம்ம கட் பண்ணி வத்தலாக காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எப்பப்போல்லாம் தேவையோ அந்த நேரத்தில் தாளித்து எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி இந்த மாங்காய் வத்தல் வந்து எப்படி காய வச்சு ஸ்டோர் பண்ணுறதுன்றதை பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பச்சை மாங்காவிலையும் எப்படி ஊறுகாய் தாளிக்கிறது பற்றி வீடியோவும் போட்டிருக்கிறேங்க, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து வத்தலில் எப்படி ஊறுகாய் தாளிக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சூடாறின பிறகு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஜாடிலையோ நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா கெட்டே போகாதுங்க. நீங்கள் ஒரே டைம் கூட பல்காகவும் தாளித்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடிக்கடி கொஞ்சமாக வத்தல் எடுத்தும் தாளிச்சிக்கலாங்க. இப்போ இந்த ஊறுகாயை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூட வந்து நான் ஒரு பொருள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருப்பேன், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் எல்லோரும் அந்த மாதிரி தாளிப்பாங்களான்னு தெரியாது, ஒரு சிலர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கனாக்கா குட்டீஸ்லாம் கூட நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு வந்து மாங்காய் வத்தல் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ஊறுகாய் துண்டெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக தாங்க இருக்குது. ஆனால் தாளித்து நம்ம எடுத்து வச்ச பிறகு ஸ்பூனால் எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கட்டாகி வரும். அதனால் பெருசாகவே இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி உங்களுக்கு சின்னதாக வேணுனாலும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதே அளவுக்கு கடுகு, இது ரெண்டுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக மாற அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையுமே நல்லா சூடாறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வெந்தயம் கடுகு ரெண்டுமே நல்லா பவுடரை அரைச்சி எடுத்தாச்சுங்க வறுத்து. இப்போ இது கூடவே தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிற மாங்காய் வத்தல், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கூடவே தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வெல்லம். வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடைசியாக நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது ஆப்ஷனல் தாங்க, இது வேணால் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டைம் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ கடுகு சேர்த்து கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இந்த கடுகு பொரியறது தாங்க இந்த ஊறுகாயுடைய வாசனையும் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. இப்போ அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்ச பிறகு தனி மிளகாய்த்தூள், வெந்தயம், கடுகு வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள், அதையே சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயில் சேர்க்கும் போது அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுங்க. இப்போ ஊறுகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு தீ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து மசாலாலாம் சேர்த்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆஃப் பண்ண வேண்டாங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனாதாங்க இந்த ஊறுகாய் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாங்க.
இப்போ கடைசியாக அந்த கொதிக்க வச்சு எடுத்துக்கிற வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரே டைம் மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளை தண்ணியை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தாளித்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஆனால் இந்த வெல்லம் சேர்க்கறதுனால அந்த எல்லா சுவையும் சேர்ந்து வருங்க. புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ஊறுகாய் வந்து தொக்கு மாதிரி இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த தொக்கு மட்டும் எடுத்து வச்சு சாப்பிட்டோமாவே போதும். அந்த பால் சாதத்தோட மோர் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நல்லா சூடாறின பிறகு ஒரு பாட்டிலையோ இல்லை ஜார்லேயோ போட்டு ஜாடியில் இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா எவ்வளோ நாளானாலும் கெட்டே போகாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.